அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் பூரிக்கு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பிரியாணி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, இஞ்சியை வந்து இடித்து வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு வந்து ஒரு கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கு. தாளிக்கிறதுக்கு வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எடுத்தேன். மிளகாத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். அதனால் வந்து சும்மா லைட்டாக ஒரு காரத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பை போட்டு தாளிக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு வந்து செவரணும். செவந்த பிறகு நான் கடுகு போடுவேன். இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து செவர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து க கடுகு போடுறேன். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. கடுகு பொரிஞ்ச உடனே நான் இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் போட போகிறேன். கடுகு பொரியத்துக்குள்ளே நம்ம போட்டுறக்கூடாது, நல்லா பொரிஞ்சு முடிஞ்ச பிறகு தான் போடணும். இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் போடுறேன். இந்த வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வெட்டுற மாதிரி வெட்டினா தான் வந்து அது நல்லாயிருக்கும். இது வந்து கொ கொஞ்சமாக வதங்கணும், ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவு குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் பாருங்கள் எடுத்து வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகாய் போட போகிறேன். வெங்காயம் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட தான் அது குக் ஆகிருக்கும். அதை விட கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த பதம் இருக்கணும், கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மஞ்சள்தூள், மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள், அப்புறம் வந்து உப்பு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டுடுறேன். இதில் இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன உடனே நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நிறைய தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி, ரொம்பவும் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ வந்து இதை கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், கையை நான் உருளைக்கிழங்கு போட்டு நான் கையால் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு இந்த கிரேவியில் வந்து அந்த கொதித்த அந்த மசாலா இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள் உருளைக்கிழங்கு மசாலா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதுக்கு கருவேப்பிலை போடணும், கொத்தமல்லி போடணும். கொத்தமல்லி போட்டு இதை வந்து நம்ம இறக்கிக்கலாம். இதில் வந்து இஞ்சியை நான் இடித்து போட்டு வச்சுருப்பேன். காரணம் என்னென்னா, சிலருக்கு வந்து குட்டி குட்டியாக போட்டு வச்சுருந்தா வந்து பிடிக்காது, எடுத்து சாப்பிடும் போது இடையில இடையில வந்ததுன்னா. அதனால் வந்து நான் வந்து இடித்து போட்டால் சாப்பிடும் போது தெரிஞ்சால் எடுத்து போட்டுருவாங்க. அதனால் வந்து நான் இஞ்சியை இடித்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குட்டி குட்டியாக போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மசாலாவை வந்து நான் பூரியோடு நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து நீங்கள் நான் எந்த அளவு போட்டேனோ அந்த அளவுலேயே போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.